Welcome to Chitra Talkies. இன்றைக்கி சூப்பரான nandukulambu எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு பார்ப்போம். இது வரைக்கும் என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு ஒரு பேஸ்ட் ரெடி பண்ணணும். அதுக்கு ஒன்றரை ஸ்பூன் குழம்பு பொடி, மூணு ஸ்பூன் மிளகாய் பொடி, அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டு கொஞ்சம் தேங்காய் பூ போட்டு ஒரு பத்து தோல் உரிக்காத பூண்டு போட்டு ஒரு ஸ்பூன் மிளகு, கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதை நல்லா ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்கணும். இந்த மாதிரி இதை அரைச்சி எடுத்து தனியாக வச்சுட்டு ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு மூணு ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் சூடானதும் அரை ஸ்பூன் வெந்தயம், ஒரு ஸ்பூன் கடுகு, இது ரெண்டையும் போட்டு நல்லா பொரிய விடணும். இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சதும் ஒரு நாலு பச்சை மிளகாய், ரெண்டு கொத்து கருவேப்பிலை அதையும் போட்டு லைட்டாக வதக்கணும். ஒரு கைப்பிடி அளவு சின்ன வெங்காயத்தை கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் போடணும். பெரிய வெங்காயம்னா ஒன்று. இதை நல்லா வதக்கிட்டு ரெண்டு தக்காளி ரெண்டு தக்காளியை போட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு, இந்த குழம்புக்கு தேவையான அளவு உப்பையும் போட்டு இதை நல்லா குழைவாக வதக்கணும். இந்த மாதிரி வதக்கிட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு, அதையும் இது கூட கொட்டி கொஞ்சமாக தண்ணி கலந்து அதில் ஊற்றி விட்டு மிக்ஸ் பண்ணி விடணும். நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டு நான் இப்போ ஒரு கிலோ நண்டு சுத்தம் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட போட்டு இதை நல்லா கலந்து விடணும். நல்லா கலந்து விட்டு மூடி வச்சு மூடி பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடணும். மிதமான சூட்டில் கொதிக்க விடணும். இடையிடைய இந்த மாதிரி திறந்து கிண்டி விடணும், அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காண்டி. பத்து நிமிஷம் கொதிச்சா போதும். பத்து நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணால் சூப்பரான nandukulambu தயார். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணி, ஷேர் பண்ணுங்கள். நன்றி.